இன்றைக்கு இரண்டாவது நாளான நவராத்திரி நாளில் அம்பாள் என்னவாக வணங்கப்படுகிறாள், போற்றப்படுகிறாள் அப்படின்னு கேட்டால் varahi அப்படின்ற பெயர்லே அம்பாள் போற்றப்படுகிறாள். வராகம் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும், பன்றி அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். வராக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு பிரளய காலத்திலே இந்த பூமியை காப்பாத்துறதுக்காக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம். எல்லோரும் தங்களது சக்திகளை எல்லாம் அந்த ஆதிபரா சக்திக்கு கொடுத்தார்கள். அப்படி இந்த வராக அவதாரம் தன்னுடைய பெண் சக்தியை உருவாக்கி கொடுத்ததுதான் இந்த varahi amman. நாம தப்பே பண்ணாம உண்மையாகவும் நேர்மையாகவும் நீதிமானாகவும் நாம இருந்துட்டோம்னா பயம் நம்மளை ஆட்கொள்ளவே ஆட்கொள்ளாது. அந்த பயம் இல்லாமல் தைரியம் வரணுமானா நாம இந்த varahi தேவியை சிறப்பாக இந்த நவராத்திரி தினத்திலே வழிபட வேண்டும். irai thedi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. நாம இப்போ நவராத்திரியோட ஒரு ஒரு நாளோட விதவிதமான அந்த அலங்காரங்கள், அந்த அம்பாளோட அந்த சக்திகள் என்ன வடிவமாக அந்த நாளிலே அம்பாள் போற்றப்படுகிறா, இதையெல்லாம் நாம வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே இன்றைக்கு இரண்டாவது நாளான நவராத்திரி நாளில் அம்பாள் என்னவாக வணங்கப்படுகிறாள், போற்றப்படுகிறாள் அப்படின்னு கேட்டால் varahi அப்படின்ற பெயர்லே அம்பாள் போற்றப்படுகிறாள். வராகம் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும், பன்றி அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். வராக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு பிரளய காலத்திலே இந்த பூமியை காப்பாத்துறதுக்காக இந்த பூமியை ஒரு பாய் மாதிரி சுருட்டி தன்னுடைய கோரைப்பல் முன்னாடி நீட்டி கொண்டிருக்கிற, மூக்குக்கு மேலே நீட்டி கொண்டிருக்கிற அந்த பல்லின் மீது பூமி பந்தை வைத்து பூமியை காப்பாற்றியவர் வராகமூர்த்தியாக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம். இது நமக்கெல்லாம் தெரியும். ஆக இந்த மகிஷாசுர வதத்தின் போது, சும்பனி சும்பன் வதத்தின் போது அன்னை ஆதி பராசக்திக்கு ஒரு வரம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு அருள் செய்ய வேண்டும். அந்த ஆதி பராசக்தி உருவாவதற்கு நாம் என்னவெல்லாம் சக்தியை அளிக்க வேண்டும் என்று மகாவிஷ்ணுவும் சரி, சிவனும் சரி, பிரம்மாவும் சரி, முருகனும் சரி, எல்லோரும் தங்களது சக்திகளை எல்லாம் அந்த ஆதிபராசக்திக்கு கொடுத்தார்கள். அப்படி இந்த வராக அவதாரம் தன்னுடைய பெண் சக்தியை உருவாக்கி கொடுத்ததுதான் இந்த varahi amman. நமக்கெல்லாம் இப்ப சமீப காலத்துல நாம வராகியோட அந்த வணக்கம், அந்த பூஜை எல்லாம் அடிக்கடி நிறைய செஞ்சுக்கிட்டு வரோம். நமக்கெல்லாம் நல்லா தெரியும்.
வராக அவதாரம், அதன் பெண் சக்தி varahi. varahi varahi ரெண்டுமே அந்த அம்பாள் தான், நமக்கெல்லாம் தெரியும். அப்போ varahi அம்மனுக்கு வேற நிறைய பெயர்கள்லாம் இருக்கு. வீரநாரி, மகாசேனா, பஞ்சமி இப்படின்னு அந்த varahi அம்மனுக்கு பல பல பெயர்களாலே நாம் வராகியை வழிபடுறோம். அப்போ துர்க்கையோட படை சேனாதிபதியாக இருந்து கொண்டு வெள்ளியை மட்டுமே ஈட்டியவள் யாருன்னு கேட்டானா இந்த varahi தான். ராஜராஜ சோழனை பத்தி நமக்கெல்லாம் நல்லா தெரியும் இல்லையா? தஞ்சை பெரிய கோயிலே கட்டிய ராஜராஜ சோழன். அந்த ராஜராஜ சோழன் போருக்கு கிளம்பும் முன்னாடி varahi அம்மனை துர்க்கை கோவிலில் வைத்து varahi அம்மனை வழிபடுவதை வழக்கமாக வைத்திருந்ததாக சில வரலாற்று குறிப்புகள் நமக்கு அதையெல்லாம் தெரிவிக்கிறது. அப்போ இந்த varahi அன்னை வந்து உக்கிரமான தெய்வமாக நாமெல்லாம் பார்த்தா கூட கருணையின் தாய்க்கு நிகரானவள் இந்த varahi. இது நாமெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தகவல். இப்போ இந்த வராகிக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி நாம வேண்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்த varahi நம்மளுக்கு கொடுக்காத செல்வமே கிடையாது. ஓம் ஷியாமளாய வித்மகே ஹல ஹஸ்தாய தீமகி தன்னோ varahi பிரச்சோதயாது. இந்த மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை தினமும் பாராயணம் செய்வதின் மூலமாக நம்ம எதையும் சாதிக்கும் வல்லமையை பெறலாம். மனசுல முதல்ல தைரியம் பிறக்கும். இன்னைக்கு மக்களுக்கு தைரியம்தான் ரொம்ப அவசியம். நாம எதை எடுத்தாலும் என்ன பண்றோம்? சோர்ந்து போயிடுறோம். எதை எடுத்தாலும் சோர்ந்து போயிடுறோம். நாம இந்த காரியத்தை செஞ்சா இதுல எதையும் தப்பாயிருமோ அப்படின்னு ஒரு பயம் நமக்குள்ள வருது. படிக்கிற குழந்தைகள் என்னன்னா, நாம பரீட்சை எழுதும்போது தப்பா எழுதிருவோமோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க, நாம மேலதிகாரி இந்த வேலையை கொடுத்துட்டாரே, இதை நம்ம தப்பா செஞ்சுட்டான்னா, இப்படி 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 மனிதர்கள் மனங்களுக்குள்ளே நிறைய பயம் இருக்கு. இந்த பயத்தை போக்கணும் அப்படின்னா varahi வழிபாடு நாம கண்டிப்பா செய்யணும். அப்போ இந்த varahi வழிபாட்டுக்கு எப்படி ஒரு தைரியத்தை வரவழைக்க தைரிய லட்சுமி வேணுங்கிறதுக்கு நாம ஒரு சின்ன ஒரு கதையை பார்க்கலாம். போஜராஜன் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். அந்த போஜராஜன்ற ராஜா அஷ்டலட்சுமிகள் பற்றி நாம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த அஷ்டலட்சுமிகள்லே அத்தனை லட்சுமியையும் சிறப்பா வழிபாடு செஞ்சவர். அப்படி அவர் சிறப்பா வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம், இவ்வளவு காலமாக நான் வந்து அஷ்டலட்சுமியை வழிபாடு செய்யறேன் அப்படின்னு வேண்டின்னு இருப்பார். ஒரு ஒரு வருடம்னு நாம வச்சுக்கலாமே. அந்த ஒரு வருடமும் அந்த அஷ்டலட்சுமியர் அவருடைய அந்த அரண்மனையிலேயே தங்கி அவருடைய பூஜை அறையிலேயே தங்கி அவருக்கு அருள் பாலிச்சுட்டு வந்தாங்க. அந்த ஒரு வருட காலம் அவங்க தங்குற நேரம் முடிஞ்சு போயிடுத்து. அப்போ முடிஞ்சு போகும்போது அந்த போஜராஜனோட பூஜையை ரொம்ப சிறப்பாக பாராட்டி அஷ்டலட்சுமிகளும் வந்து போஜராஜன் கிட்ட கேட்பாங்க, போஜராஜா, நீ ரொம்ப அழகா பூஜை பண்ணின, எங்களை ரொம்ப அழகாக எங்களுக்கு உண்டான அந்த நியம அனுஷ்டானங்களை எல்லாம் நீ சரியா பண்ணின, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு போஜராஜன் கிட்டக்க அஷ்டலட்சுமிகள் கேட்குறாங்க. அப்போ போஜராஜன் சொல்றாரு, எனக்கு தான் நீங்களே இங்க இருந்தீங்களே, எனக்கு தேவையான ஐஸ்வர்யம் செல்வம் எல்லாமே இருந்து போயிடுத்து, எனக்கு ஒரே ஒரு வரம் தான் வேணும், என்னன்னு கேட்டா தைரியலட்சுமி மட்டும் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி தூங்க போயிடுவார். அங்கனமே ஆகட்டும் சொல்லிட்டு அஷ்டலட்சுமிகள் சொல்லிடுவாங்க. போஜராஜன் ராத்திரி தூங்க போயிடுவார். அடுத்த நாள் காலையில எழுந்து வந்து பார்த்தா அஷ்டலட்சுமிகளும் அங்கதான் இருக்காங்க, அவருடைய அந்த பூஜை அறையில தான் இருக்காங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம். என்னன்னு வந்து அஷ்டலட்சுமிகள் கிட்ட கேட்கிறார் போஜராஜன், நான் தைரியலட்சுமியை மட்டும்தானே கேட்டேன், எல்லாரும் இங்கதானே இருக்கீங்க அப்படின்னு போஜராஜன் கேட்கிறார். அப்போ அந்த லக்ஷ்மிகள் எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? தைரியலட்சுமி எங்க இருக்கிறார்களோ அங்கதான் தனம், தானியம், வீரம், என்ன சம்பத்து, சந்தானம் எல்லாமே இருக்கும். அதனால நாங்க எல்லாரும் இங்க தைரியலட்சுமி கூடவே இருந்துடுறோம் அப்படின்றாங்க. அப்போ நமக்கெல்லாம் தேவை என்ன? இதன் மூலமா நமக்கு என்ன தெரியறது? தைரியம்தான் நமக்கு கண்டிப்பாக வேணும். எதை குறித்தும் பயமே இருக்கக்கூடாது. மகாகவி பாரதி என்ன சொல்றார் தன்னோட புதிய ஆத்திச்சூடியில முதல் ஆத்திச்சூடியே அச்சம் தவிர் அப்படிங்கிறார். அச்சம்னா பயம். பயம் ஏன் வருது? நாம தப்பு பண்ணினா பயம் வரும். நாம தப்பே பண்ணாம உண்மையாகவும் நேர்மையாகவும் நீதிமானாகவும் நாம இருந்துட்டோம்னா பயம் நம்மளை ஆட்கொள்ளவே ஆட்கொள்ளாது. அந்த பயம் இல்லாமல் தைரியம் வரணுமானா நாம இந்த varahi தேவியை சிறப்பாக இந்த நவராத்திரி தினத்திலே வழிபட வேண்டும். நவராத்திரி தேவி இந்த நவராத்திரி காலத்திலே சிறப்பாக varahi தேவியை வழிபட்டு வராகிக்கு உண்டான அந்த காயத்ரியை நாம் சொல்லி நூத்தி எட்டு முறை ஜெபித்து நாம் இந்த பூஜைகளை மேற்கொண்டோம் என்றால் நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் எல்லா சம்பத்துகளும் கிடைக்கும்ன்றதுல நமக்கு எந்த விதமான சந்தேகமே இல்லை. மற்றும் நாளை அடுத்த நாள் அம்பாளை பற்றி பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உமா பாரதி. நன்றி, வணக்கம்.